ஒருநாளைக்கு நா சொல்ல போறேன், அதை நான் சொல்றப்ப நீ சாக போற.
என்னம்மா என்ன சாக போற?
இந்த வாசிச்சு இல்லை, வாசிச்ச பத்தியா நீ போடா, வேணாம், அது ரொம்ப சின்னது கப்ளிங், வேணாம் வேணாம், நான் வரலப்பா, வேணாம் வம்பா எனக்கு.
என்ன பாட்டு? ஆமா ஆமா, உனக்கு தானே தெரியும்.
அப்புறமா பட்டிக்காரரா நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நல்லாச்சு.
உங்களை பார்க்காம ரொம்ப நான் இழைச்சி போயிட்டேன் பார்த்தீங்களா?
என்னம்மா சொல்ற?
ஆமாம், பார்க்காம தான்.
ஆ பார்க்காம?
ஆமாம், பார்க்காம.
சரி சரி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? விரதங்கர்ரா வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? அருமையாக இருக்கணும். ஆல்ரவுண்டுக்காரரா உங்களுக்கு வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா? சரிங்க தம்பி, அப்படி இருக்கிற தம்பி. அப்புறம் ஓத்தாளக்காரர என்னையா பொசுக்குன்னு கோவம்லாம் வருது ஆத்தி, நான் என்ன பண்ணட்டும்? பரவாயில்லைங்க. நாலு பேருக்கு வணக்கம். அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களா எப்படி நல்லா இருக்கீங்களா? அருமையான கூட்டம், அருமையான மக்கள் சிறப்பாக உட்காந்துருக்காங்க.
ஆமா கண்டிப்பா.
இப்படிதான் இருக்கணும்.
ம் எப்படி?
எப்படி இருக்கணும்? அழகா உட்காந்துருக்காங்களா?
ஆமா.
அதனால இப்படியே போகாம இந்த ஐர குஞ்செல்லாம் எங்கேயா போச்சு?
அப்புறம்
எங்கே போச்சு?
ஐர இந்த முன்னாடி உட்காந்துருக்கலாமா?
ஏய், இதெல்லாம் ஐர குஞ்சுனா அப்புறம் ஐர குஞ்சு என்னன்னு சொல்றது நான்? இதெல்லாம் கெண்ட குஞ்சியா?
உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், இது நான் பார்த்தேனா? நீ தேவையில்லாம பார்த்து வந்த செல்ல இப்போ படம் பார்த்து இல்லை, அதை சொல்லாத வெளியே.
ஆமா ஆமா. ம்
பரவாயில்லைங்க, மிக சூப்பராக அருமையாக உட்காந்துருக்காங்க. அப்பெல்லாம் இருந்தாலும் அனைத்து யூடியூப் சேனல் அன்பு வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. அப்படி இருந்தாலும் விடிய விடிய போடுறது யாரு?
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 நீ வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
முண்டா தூக்கத்துல இருக்கேன் பரவாயில்லைங்க. ஏன் தெரியுமா?
ம் ஏன்?
அவர் புருஷ மாதிரி, நீங்க நாலு பேரும் பொண்டாட்டி மாதிரி.
சரி.
நீங்க என்ன ஊ ஊருக்கு எதுவும் போறீங்களான்னு கேட்க வந்தேன்.
அடே கருவா பையில அடிச்சனா மூஞ்சி மோரெல்லாம் பேந்துரும் உனக்கு. ஊ ஊன்ட்டு இருந்தீனாக்க.
நாங்க பொண்டாட்டினா அப்ப நீ என்ன வப்பாட்டியா?
ஏய், நீங்க இங்க பாரு, யாரா பார்த்து சொல்ற?
நீ தானே சொன்ன.
நீங்க நாலு பேர். ஏ, அவர் புருஷ மாதிரி, நீங்க நாலு பேர் பொண்டாட்டி மாதிரி.
சரி சரி, நீ வப்பாட்டி மாதிரி.
பிள்ளை ஏய் விளக்க மாதிரி பிஞ்சிரும் உனக்கு. பிள்ளை பக்கத்தே கேமரா, அத்தனை கேமரா வந்திருக்காங்களே, எதுக்கு வந்திருக்காங்க? அதுக்கு தான் வந்திருக்காங்க. காலைக்குள்ள பெத்து கொடுத்துருவீங்க, கொடுத்துருவீங்கல்ல? கொடுத்துருவாங்க. ஒம்பது கேமரா இருக்கு, இன்னும் ஒன்றுதே இல்லை பத்து மாசத்துக்கு. ஆ, ராசியில் ஒம்பது ராசிங்கிறியா? சரி பரவாயில்லங்க, போலாமா? நம்ம வாங்க போலாம்.
ஆ
கண்ணிமைக்கோ நேரத்தில் காதல் கொண்ட நடி.
அடி கற்கண்டு நீ கையில் வந்தா உனக்கு அடிச்சு திம்பேன்.
உங்க சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓவா தர்றாங்கல்ல உனக்கு.
எத்தனை நாடகத்துக்கு
முடிஞ்சா உக்காந்து குத்து, இல்லாட்டினா நீ பேசாம.
இப்ப பாருமா வாட்டேன். உக்காந்து யோசிப்பாங்களா, இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
ஓகேனா கீழே ஓதமா இல்ல மூலமாயா? ஒன்பது நானே உட்காந்து குத்துறேன், உனக்கு என்ன? உக்காந்து யோசிப்பாங்களா இல்ல நின்னுக்கு? உனக்கெல்லாம் எதுக்கு தேவையில்லாம வேட்டி முட்டு ஒன்று காட்சி போதும் கோமணம் கட்டுறதுக்கு.
இங்க வேற நல்ல வேலை சட்டி போட்டு வந்தாப்புல
அந்த கபசம் அபா கபசம் திறந்து விடு சீசே. நம்ம வந்துட்டோம். நம்ம வந்த மாதிரி இன்னொரு அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டுட்டு அப்புறமாட்டுக்கா எம்கேஆரை கூப்பிடுவோம்.
இருக்காங்களா? கூப்பிட்டு ம் போலாம்.
அதனால போமா. வேதனையில் கருப்பு ஒரே ஒரு நாளே வேதனையில் போட்டுக்கிட்ட மப்பு, ஆனா போதையில செஞ்சு போட்ட தப்பு.
சொல்லுமா. அப்படியா? ஏ வேதனையில் போட்டுக்கிட்டே மப்பு.
அத போட்டாதே வேதனை வரும் தெரியுது இல்ல, அப்புறம் என்ன பூத்திக்கா தேவலாம போடுற?
ஆமா.
ஏன் போடுற? உன்னை கண்ட நாள் முதல்ல வச்ச பொட்டும் கருப்பு தான், அட்டச்சட பின்னாக நான் கட்ட ஒரு பெண் கருப்பு தான், பூக்கடையில் தேடினே பூவேலை கருப்பு தான், அந்த முதல் எனக்கு தான் பூக்கள் மீது வெறுப்பு தான், பாவாடை கட்டி கட்டி பதிஞ்ச தடம் கருப்பு தான், மொத்தம் கட்டி ராத்திருக்கும் அந்த இடம் உனக்கு தான், உன்னை பத்தி வச்சிருக்கோம் உன்னை பத்தி வச்சிருக்கோம் நெஞ்சு குழி கருப்பு தான்.
ஏஹே!
ஹலோ ஹலோ ஹலோ, பெட்டிக்கார தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா மைக்கு? சொல்லுங்க. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கான்.
ஆ பக்கம் மேலம் பூரா பக்காவாக இருக்கு இன்னைக்கு.
ஆமா கண்டிப்பா.
ஒளி வரைக்கும் அதே மாதிரி நல்லா இருக்குது. இப்போ வந்தமா சொல்லுன்னு போட்டவா போடணுமா இருக்கணும்.
ஆமா போடுமா.
ஆ செவந்தி பூ முடிச்சாச்சுனாக்கா சேதி என்னக்கா திட்டாட்டா ஏன் தெரிஞ்சா சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னமோ என்னமோ ஹொய்.
அடி என்னவோ என்னவோ அப்படி போடு. ஏத வந்து பூ முடிக்கிற சின்னக்கா.
செவ்வந்தி பூ முடிச்சா
ஏ செவ்வந்தி பூ முடிக்கிற சின்னக்கா சேதி என்னக்கா? ஏ ஆத்தில காத்தடிச்சால மோதும்.
அடே அப்படே அப்பா, புதுசா இன்னைக்கு வந்திருக்கேன் நான், தெரியல.
ஆமா ஆமா. ம்.
ஆமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருக்கேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருக்கேன். நாளான கள்ளி பொண்ணு நானும் வாடாத ரோசாக்களும் நானும்.